அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா ஆரணியில் இருக்கிறோம். ஆரணியில் பார்த்தீங்கன்னா இங்கே இயற்கை உழவர்களாக ஒன்று சேர்ந்து கடந்த 18 வாரங்களாக அவங்ககிட்ட இருக்கிற விளைவிக்க பொருளை அவங்களே விளைநிலை பண்ணி நேரடியாக நுகர்வோருக்கு கொடுக்குற அற்புதமான சந்தை இங்கே நடந்துட்டு இருக்கு. இதை முதல்ல முதல்ல பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான் ஆரம்பித்தோம். சனிக்கிழமை ஆரம்பிச்சு நல்ல மக்கள்கிட்ட வரவேற்புக்குனால புதன்கிழமையை எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ வாரத்துக்கு 2 நாள் காலையில் 6லேருந்து காலையில் 10 வரைக்கும் மிக பிரமாதமாக இந்த சந்தை நடந்துட்டு இருக்கு. இங்க இருக்கிற எல்லாம் முழுதும் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு பல போராட்டங்களையும் பண்ணிட்டு வெற்றிகரமாக பண்ணிட்டு இருக்கவங்க தான். இங்கே பார்த்தீங்கன்னா அரிசி வகைகள் கிடைக்குது, பருப்பு வகைகள், அவல் வகைகள், எண்ணெய் வகைகள், காய்கறி, கீரை, இயற்கை உணவே இங்கே தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்புறம் பார்த்தோன்னா சூப் வகைகள் எல்லாமே கிடைக்குது, மூலிகை செடிகள் கிடைக்குது. இந்த மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைத்தனால இப்போ பார்த்தீங்கன்னா மே 18 எஸ்எஸ் ஸ்கூல்ல மிக பிரம்மாண்டமான ஒரு உணவுத்துறை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த உணவுத்துறை என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்லை மரபு அரிசிகள் கண்காட்சி, நெல் வகைகள் கண்காட்சி, காய்கறிகள் கண்காட்சி, கிழங்குகள் கண்காட்சி, முக்கியமாக குழந்தைகளுக்கு விளையாட்டுகள், இயற்கை உணவு மத்தியானம் எல்லாருக்கும் ஏற்பாடு பண்றோம். முக்கியமாக காலையிலேருந்து இரவு வரைக்கும் ஒரு மனிதன் எப்படி இருந்தால் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்ற ஆயுள் 100ன்ற நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருக்கு. மண்குழியில் ஏற்பாடு பண்ணியிருக்கு. இது எல்லாரும் வந்து குடும்பத்தோடு வந்து கலந்துக்கிட்டு நீங்க அனைவரும் பயன்பட வேண்டும். இதுல முக்கியமாக சொல்ல போனா வீட்டு காய்கறி கழிவுல இருந்து வேஸ்டின் குப்பையில தூக்கி போடுறதுல இருந்து கேஸ் உற்பத்தி பண்ணி மாதம் 800 ரூபா நீங்க மிச்சப்படுத்திடலாம். அந்த அற்புதமான நிகழ்ச்சியும் இது மே 18 நிகழ்ச்சியில நடக்குது. அவசியம் ஆரணியில் இருக்கிற மே 18 நிகழ்ச்சிக்கு குடும்பத்தோடு வந்து நீங்களும் உங்கள் குடும்பமும் ஆரோக்கியமாக வாழ நல்லுலகம் இயற்கை உழவர் கூட்டமைப்பு சார்பாக உங்களை எல்லாம் வேண்டி வணங்கி வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.